ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்பாள் சமேத ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோயிலில் திருக்கல்யாணம், திரளான பக்தர்கள் பங்கேற்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா அகர மாங்குடியில் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்பாள் சமேத ஸ்ரீ கைலாசநாதர் சுவாமி, ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயங்களில் ஏகதின லட்சார்ச்சனை மற்றும் திருக்கல்யாணம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பெருமாள் சீர்வரிசையுடன் சிவாலயத்திற்கு எடுத்து செல்லப்பட்டது. இதில் சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடைபெற்றது. இரவு வான வேடிக்கையுடன் ரிஷப வாகனத்தில் பஞ்சமூர்த்தி சுவாமிகளின் வீதியுலா காட்சி நடைபெற்றது. இதில் இந்து சமய அறநிலையத்துறை கோயில் செயல் அலுவலர் விக்னேஷ், கோவில் நிர்வாகிகள் தலைவர் மகேஷ், செயலாளர் சிவகுமார், பொருளாளர் ஜானகிராமன், ஒருங்கிணைப்பாளர்கள் ஹரிஹரன், வைத்தியநாதன் மற்றும் ஆலய அர்ச்சகர் கோபு சிவாச்சாரியார், சமூக ஆர்வலர் டாக்டர் ராமநாதன், கோவை சுவாமிநாதன், வடக்கு மாங்குடி கனரா வங்கி கிளை மேலாளர் ராஜலட்சுமி, இறைவன் பணி நற்பணி மன்றத்தினர், பக்தர்கள், பொதுமக்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். பாபநாசம் செய்தியாளர் ஜி. சிவராஜ்.
கைலாசநாத சுவாமியுடைய கிருபையினாலே இந்த ஆண்டும் வைகாசி விசாக ஏகதின உத்வாக உற்சவமானது சிறப்பான அந்த நம்மளுடைய கல்யாணங்கள்லாம் ஆகும் பொழுது கல்யாணம் சமயத்துல அந்த கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடிய புரோகிதர் ஐயர் கேட்பார் நம்மகிட்டே. பொண்ணுகிட்ட கேட்கும்போது பொண்ணுடைய அப்பா பேர் என்ன, பொண்ணுடைய தாத்தா பேர் என்ன, பொண்ணுடைய கொள்ளு தாத்தா பேர் என்ன, பாட்டா பேர் என்னன்னு கேட்பார் இல்லையா? அதாவது அந்த மூன்று தலைமுறை பெயர்களை சொல்லி இன்னாருடைய கொள்ளு பேத்தி, இன்னாருடைய பேத்தி, இன்னாருடைய மகளான இந்த கன்னிகையை, இன்னாருடைய பெயர் கொள்ளு பேரன், இன்னாருடைய பேரன், இன்னாருடைய மகனான இந்த மணமகனுக்கு கன்னிகா